Tube Tamil வணக்கம். ஐரோப்பா பிளவுபட்டு நிற்கின்றது. தன்னுடைய கருமங்களை ஒன்றுபட்டு ஆற்ற முடியாத அளவிற்கு சிதிலமடைந்து விட்டது என்று அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கூறியது சரியா? ஐரோப்பா என்பது வரும் பத்தாண்டு காலத்தில் சிதைந்து அழிந்துவிடும் என்று ரஷ்யாவும் அமெரிக்காவும் முன்வைத்திருக்கின்ற கருத்துக்கள் உண்மையா? அந்த உளவியலுக்கு ஐரோப்பா தரப்போகின்ற பதில் என்ன? இன்று ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஐரோப்பிய தலைவர்கள் கூடுகின்றார்கள். இவர்கள் எடுக்கப் போகின்ற முடிவுதான் எதிர்காலத்தில் ஐரோப்பா ஒன்றுபட்டு நிற்கின்றதா இல்லையா, உக்ரைன் போர் தொடரப் போகின்றதா முடிய போகின்றதா, ஐரோப்பா அழிய போகின்றதா இருக்க போகின்றதா என்கின்ற விவகாரத்தை தீர்மானிப்பதற்கான கடைசி பெரும் சந்திப்பாக இந்த சந்திப்பு இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கி ஐரோப்பிய ஒன்றியம் வந்து சேர்ந்திருக்கின்றார். இப்பொழுது ஐரோப்பாவினுடைய முக்கிய தலைவர்கள் எல்லாம் பெல்ஜியம் பிரசல்ஸை சென்றடைந்து கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்கா ரஷ்யாவிற்கு எதிராக ஐரோப்பா ஒன்றுபட்டு நிற்பதும், ஐரோப்பிய ஒன்றியத்தில் தென் அமெரிக்காவில் முக்கியமான நாடுகள் துணையாக நின்று புதிய வர்த்தக ஒழுங்கை அமெரிக்கா இல்லாமல் எழுதப் போகின்ற திருநாளாகவும் இந்த நாள் அமைய போகின்றது. அடுத்து வரும் நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் இரண்டு உலக மகா யுத்தங்களை இதயத்தில் ஏந்திய ஐரோப்பா தங்களுடைய மண்ணில் யுத்தம் புரிந்த அமெரிக்காவிற்கும் ரஷ்யாவிற்கும் என்ன பதில் சொல்ல போகின்றது என்பது சூடான விவகாரமாக இருக்கின்றது. அது குறித்த செய்திகளின் தொகுப்பும் தலைவர்களினுடைய கருத்துக்களும் இதில் இடம்பெறுகின்றது. ஐரோப்பா பிளவுபட்டு இருக்கின்றதா இல்லையா என்பதை இன்று ஐரோப்பிய தலைவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் கூடி பேசும் பொழுது முடிவு செய்ய வேண்டும். பிளவுபட்டு நிற்பதனால் செயல்திறன் குன்றியவர்கள் என்கின்ற டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்து பிழையானது என்பதை நிரூபிக்க வேண்டி இருக்கின்றது. இதற்கு அனைவரும் ஒற்றுமையாக உக்ரைனுக்கு காத்திரமான உதவிகளை வழங்க வேண்டும், போர் தொடர வேண்டும். இரண்டாவது, மெர்கோசூர் என்கின்ற ஒப்பந்தம் அமெரிக்காவினுடைய வர்த்தக சந்தையை விட்டு தென் அமெரிக்காவில் இருக்கின்ற பிரேசில், அர்ஜென்டினா, உருகுவே, பரகுவே ஆகிய நாடுகளுடன் புதிய ஒப்பந்தம் இருநூற்றி எழுபது மில்லியன் மக்களினுடைய வீடுகளுக்கு செல்லக்கூடிய வர்த்தக ஒப்பந்தத்தை இருபது வருடங்களுக்கு மேலாக ஐரோப்பிய ஒன்றியம் பேசி இப்பொழுது இறுதி கட்டத்தை அடைந்திருக்கின்றது. இதை எட்டி தொட முடியுமா? அமெரிக்க அதிபர் தென் அமெரிக்காவை போர் பிராந்தியமாக்க முயற்சி எடுத்திருப்பதற்கும் இதற்கும் தொடர்பு இருக்கின்றதா என்பதை இன்னமும் பலர் சிந்திக்க ஆரம்பிக்கவில்லை.
ஐரோப்பிய தலைவர்கள் அமெரிக்கா எள் என்றால் எண்ணெயுடன் ஓடி செல்லுகின்ற காலம் முடிந்து இனி அமெரிக்கா இல்லாமல் தனி வழி நடக்கப் போகின்றார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தனி வழி நடத்தல் முடிவு எடுக்கப்படுமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய புதிய தேசிய பாதுகாப்பு கொள்கையை மீண்டும் தட்டி பார்க்க வேண்டி வரும். ஐரோப்பாவில் நான்கு நாடுகளை ஒன்றாக இணைத்து அவர்களுக்கு ஆதரவை வழங்கி, அதாவது அமெரிக்காவிற்கு தாளம் போடும் தலைவர்களினுடைய நாடுகளை இணைத்து ஐரோப்பிய ஒன்றியத்தை ஓட நினைத்த தன்னுடைய புதிய திட்டத்தை நிறுத்தி ஐரோப்பிய ஒன்றியம் ஒட்டுமொத்தமாகவே தன்னுடைய பாதுகாப்பு கொள்கையை ஏற்கவில்லை என்பதை அவர் புரிந்து கொள்ள வேண்டிய தருணமாக இது இருக்கின்றது. ஐரோப்பா அழியும் கண்டமா இல்லை வளரும் கண்டமா என்பதை நாற்பத்தி எட்டு மணி நேரங்கள் முடிவு செய்ய வேண்டும். இந்த வாரம் நடைபெறுகின்ற ஐரோப்பிய ஒன்றிய உச்சி மாநாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆகிய கால பகுதியில் உக்ரைனுக்கு உரிய நிதியை வழங்குவதற்கான முடிவை தலைவர்கள் எடுத்தே ஆக வேண்டும். இதை எடுக்காமல் விட்டால் நாங்கள் இந்த மண்டபத்தை விட்டு வெளியேறவே மாட்டோம் என்று ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டர்லைன் திட்ட தெளிவாக கூறியிருக்கின்றார். எனவே அமெரிக்காவிற்கு ஒரு பாடம் படிப்பிக்க வேண்டுமாக இருந்தால் ஒரு தீர்வை எடுக்க வேண்டும் என்பதை அவர் சொல்லாமல் சொல்லுகின்றார். இதில் உக்ரைனுக்கான பணத்தை எப்படி வழங்குவது? ஒன்று, ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பட்ஜெட்டில் வெட்டி உக்ரைனுக்கு வழங்குதல் வேண்டும். இதனால் அங்கத்துவ நாடுகள் பாதிக்கப்படும். இந்த கொள்கையை பல நாடுகள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இரண்டாவது, ரஷ்யாவினுடைய பணம் ஏற்கனவே பெல்ஜியத்தில் பறிமுதல் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பணம் திருப்பி ஒப்படைக்கப்பட வேண்டிய பணம் தான் சர்வதேச சட்டங்களின் படி. இதை அடமானம் வைத்து உக்ரைனுக்கு பணத்தை வழங்குவது கடனாக. இதற்கு கூடுதலான நாடுகளினுடைய ஆதரவு உண்டு, இருபத்தி ஐந்து நாடுகள் வரை. இந்த விவகாரத்தில் அமெரிக்கா ரஷ்யாவினுடைய ஆதரவாளரும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கத்துவம் வகித்தாலும் அதற்கு எதிரான கொள்கை உடையவருமாக இருக்கின்ற ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான், வேண்டாம் இந்த விளையாட்டு, ஐரோப்பிய ஒன்றியம் உக்ரைனுடைய போர்க்களத்திற்கு நிதி வழங்குமாக இருந்தால் அது ரஷ்யாவிற்கு எதிரான போராகவே மாறிவிடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டி, இதை தாங்கள் ஆதரிக்க மாட்டோம் என்றும், ஐரோப்பிய ஒன்றியத்தில் அங்கத்துவம் பெறுகின்ற ஒரே காரணத்திற்காக போருக்கு செல்ல வேண்டிய தேவையில்லை, இது நேட்டோ அல்ல என்ற கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். அதேவேளை ரஷ்யாவினுடைய பணத்தை பணயம் வைத்து இந்த நாடகத்தை ஆடுவதற்கு பெல்ஜியம் நாடு தன்னளவில் பயப்படுகின்றது. இதற்கு காரணம் ரஷ்யாவினுடைய உளவு பிரிவான ஜி ஆர் யூ ஆக இருக்கலாம் என்று தி கார்டியன் கூறுகின்றது. பெல்ஜியத்தினுடைய முன்னணி தலைவர்களும் இந்த பணத்தை வைத்திருக்கின்ற ஈரோ கிளியர் என்கின்ற வங்கி தலைவர்களுக்கும் அச்சுறுத்தல் விடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த ஒரு வருட காலமாக ஈரோ கிளியர் வங்கியினுடைய தலைமை நிர்வாகி வெலோரி யூர்பேன் பாடி கார்டுடன் தான் நடமாடிக்கொண்டிருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய கடன் இருந்தால் உக்ரைன் போரை தொடர்ந்து நடத்தலாம். ஜெர்மனி உக்ரைனுடன் பத்து அம்ச தீர்வு திட்டத்தை எழுதியிருக்கின்றது. இந்த பணத்தை வைத்து ஐரோப்பிய நாடுகள் ஆயுத தொழிற்சாலையை செழிக்க செய்யலாம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலனி டொனால்ட் ட்ரம்பினுடைய ஆதரவாளர், ரஷ்ய பணத்தை நாங்கள் பயன்படுத்தலாம், அப்படி பயன்படுத்துகின்ற பொழுது சர்வதேச ரீதியாக அவர்கள் வழக்கு தொடர்ந்தால் அதை கொடுக்க வேண்டி வருமாக இருந்தால் முதலாவது கட்டமாகவே நாங்கள் தோற்று விடுவோம் அல்லவா என்று தன்னுடைய பாணியில் கருத்தை கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் காயா கலாஸ் கூறுகின்ற பொழுது, புட்டின் நினைக்கின்றார் இன்றைய கூட்டத்தில் ஐரோப்பிய தலைவர்கள் தவறு இழைப்பார்கள் என்று, அதற்கு இடமே இல்லை என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ஐரோப்பாவினுடைய தலைவிதியை இன்று தவறாக தீர்மானிப்பார்களாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவினுடைய முடிவு சரியாகிவிடும் என்பது தலைவர்கள் அறியாத ஒன்று அல்ல. இந்த விவகாரத்தில் உக்ரைனுக்கு கடன் வழங்கப்படுமாக இருந்தால் உக்ரைனுக்கு நல்ல செய்தியாகவும் ரஷ்யாவிற்கு அது கெட்ட செய்தியாகவும் அமையும். மேலும் போலந்து நாட்டினுடைய அதிபர் டொனால்ட் டுஸ்க் கூறுகின்ற பொழுது, நாங்கள் இன்று உக்ரைனுக்கு கடனை வழங்காமல் விடுவோமாக இருந்தால் நாளை ஐரோப்பா ரத்தம் சிந்த வேண்டி வரும் என்று கூறியிருக்கின்றார். இந்த கடன் வழங்குவது என்பது உக்ரைனினுடைய பிரச்சனை அல்ல, ஐரோப்பாவினுடைய பாதுகாப்பு பிரச்சனை தொடர்பானது என்று குறிப்பிட்டார். மேலும் பெல்ஜியம் நாடு பயப்பட வேண்டிய தேவை இல்லை, நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து நிற்போம் என்று ஜெர்மனியினுடைய சான்சலர் பிரெட்ரிச் மேட்ச் தெரிவித்தார். ரஷ்யாவினுடைய பணத்தை அடமானம் வைத்து கடனை வழங்குவதே இப்போதைக்கு சரியானது என்றும் ஜெர்மனியினுடைய சான்சலர் குறிப்பிட்டார். பெல்ஜியம் நாடு பயப்பட வேண்டாம் என்றும் ஐரோப்பா துணையாக நிற்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.